என்ன சொல்கிறாரு?
ம்.
நீ பண்ணுற ப்ரொட்டஸ்ட் என் காதுலயே விழலை, அமெரிக்கா காதில் விழணும் அந்த ப்ரொட்டஸ்ட்டு அப்படின்னு சொல்கிறாரு.
ம்.
It is not only Congress, லெஃப்டோடையும் சேர்ந்தா மே வேலை செய்கிறாரு.
ம். அதான் சார். ஸோ நீங்க இத பல இடங்கள்ல வாஜ்பாய் அவர்கள வந்து ஒரு ஒரு எக்ஸாம்பிளா நீங்க சொல்லிட்டு வர்றதுனால தான்.
ஒரு அப்போசிஷன் லீடர் எப்படி ஒரு லீட் ரூலிங் பார்ட்டியை நடத்தணும், ரூலிங்கில் இருக்கிறத எப்படி ஒரு அப்போசிஷன் பார்ட்டியை நடத்தணுங்கிறதுக்கு அவர் ஒரு பெரிய எதிர்க்கா பிஜேபியிலன்னு ஒரே ஒரு எடுத்துக்காட்டுனா அவர் மட்டும்தான். பெரும் முதலாளிகள் ப்ரெஸ்ஸை கண்ட்ரோல் பண்ணாங்க, ஒரு அஜெண்டாவை செட் பண்ணாங்க, அந்த அஜெண்டாவை எக்ஸிக்யூட் பண்ணாங்க. அதனால தான் அவரோட கடைசியில் என்ன சொன்னார், history will be kinder to me.
புரியுது சார்.
ஆனால் நீங்கள் ஆட்சிக்கு வந்தப்புறம் என்ன பண்ணீங்கன்னா, ஒரு குறிப்பிட்ட சமுதாயம் மட்டும் படித்தா போதும்னு அந்த எஜுகேஷன் லோனை முதல்ல சற்று இதை கொண்டு வா, எது ஒரு அசையாத சொத்தை எனக்கு கொடு.
ம். ம்.
அசையாத சொத்து இருந்தால் ஏன்டா அவன் பேங்குக்கு வந்து கடன் கேட்க போகிறான் படிக்கிறதுக்கு? வெளிநாட்டுக்கு போகிறதுக்கு ஒன்றா படிக்கிறதுக்கு கடன் கேட்பான். நான் சொல்கிறது உங்களுக்கு புரியுதா இல்லையா?
புரியுது, புரியுது.
அதே மாதிரி அந்த நூறு நாள் வேலை வாய்ப்பு திட்டத்தில் இவரோட கன்சர்னும் இப்போ அம்மையாரோட கன்சர்னையும் நீங்கள் பாருங்கள் டிஃப்ரென்ஸு. அதில் பட்ஜெட்டே கிடையாது. It is not limited by budget.
ம்.
எவ்வளோ டிமாண்ட் இருக்கோ அவ்வளோ வேலை கொடுங்க.
ம்.
அப்போ நூறு நாள் ஃபுல்லாக யூட்டிலிட்டி இருந்தது. நூறு நாள் நூறு பர் நூறுரூவா செலவாச்சுன்னா தொண்ணூறுரூவா வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் கொடுக்கும், பத்து ரூபா தான் ஸ்டேட் கவர்மெண்ட் கொடுக்கும்.
ம்.
இன்றைக்கி நீங்கள் என்ன சொல்கிறீங்க? அறுபது ரூபா
ஸ்டேட் ம்.
சென்ட்ரல் கவர்மெண்ட்டும் நாற்பது ரூபா ஸ்டேட் கவர்மெண்ட்டுங்கிறீங்க. அப்புறம் என்ன சொல்கிறீங்க? நான் வந்து டிமாண்ட் பேஸ்டு இல்லை, பட்ஜெட் பேஸ்டுங்கிறீங்க. நீங்கள் சொல்கிற பட்ஜெட்குள்ளே தான் நான் பண்ணணும்னு.
ம்.
அப்போது இன்றைக்கி நீங்கள் இருபத்தஞ்சி நாள் நீங்கள் கொடுக்குற பணத்தில் நாற்பது நாள் கூட என்னால் வேலை வாய்ப்பு கொடுக்க முடியல. அப்போ நீ இரநூறு நாள் நூற்றி இருபத்தஞ்சி நாளைக்கு என்ன யூஸு, நூற்றி ஐம்பது நாள் யூஸ் என்ன ஆக்கி?
ம்.
முந்நூறு விஷயம், எப்போ வேணால் நீங்கள் அந்த நூறு நாள் வேலை வாய்ப்புக்கு டிமாண்டை கேட்கலாம்.
ம்.
இன்றைக்கி வேலை இல்லை, நூறு நாள் நான் பண்ணல, இன்றைக்கி கடப்பாரை பிடிக்கிறேன்னா இன்றைக்கி என்ன வேஜோ எனக்கு கொடுக்கணும்.
ம். ம்.
ஆனால் இப்போ என்ன சொல்கிறீங்க? சோயிங் சீசன், அதாவது நாற்று நடுற டைமில் வந்து அந்த வேலை கொடுக்க மாட்டேங்கிறேன்.
ம்.
ஏன்? ஏன்னா அன்றைக்கி வந்து அந்த வேலை இருக்குன்னா ஒரு வேலைக்கு ஒரு அமௌண்ட்டுக்கு கீழே லேபர் போக மாட்டான் அந்த வேலைக்கு.
ஆமா.
இந்த நான் இந்த ஸ்கீமை தூக்கிட்டேன்னா அடிமாட்டு வேலைக்கு நாங்கள் போகணும்.
அறுவடைக்கு ஆள் கிடைக்கும்.
ஆ கடைசியாக இன்னொன்று சொல்லிடுறேன். ஒரு டேக்ஸ் பாலிசியை வச்சு பெரிய கம்பெனியை எப்படி எம்ப்ளாய் பண்ணணும்.
ம்.
இந்த வாட்டி ஹெல்ப் பண்ணது என்னோடய ஃபேவரட் கம்பெனி ஐடிசியை.
ம்.
அவங்க கிளாஸ் நோட்ஸ்னு ஒரு பிராண்ட் போடுறாங்க. அவனே வேஸ்ட் பேப்பரை வாங்கி பேப்பர் பிளான்ட்லேருந்து அதை பேப்பர் ஆக்குறான்.
ம்.
கரெக்டாக?
ஆமாம்.
இப்போ வேஸ்ட் பேப்பர்லேருந்து நீ பேப்பரை மாற்றினா உனக்கு எக்ஸைஸ் டியூட்டி இது ஜிஎஸ்டி கிடையாது, நீயே யூஸ் பண்ணிக்கிட்டேன்னா.
ம்.
அதை வச்சு அவன் கிளாஸ் நோட்ஸ் போட்டான்னா ஜ நோட் புக்குக்கும் ஜிஎஸ்டி கிடையாது.
ம்.
ஸோ இவன் காஸ்ட் ஆஃப் ப்ரொடக்ஷன் ஐம்பது ரூபா. இப்போ சிவகாசி மற்ற ஊர்லலாம் வந்து நீங்கள் ஜிஎஸ்டி இப்போ பேப்பர் இது நோட் புக் போட்டிங்கன்னா நீங்கள் பேப்பர் வந்து பதினெட்டு பர்சன்ட் டியூட்டி கொடுத்து வாங்கணும்.
ம்.
ஆனால் நீங்கள் நோட் புக்காக பண்ணி விற்கிறச்ச ஜிஎஸ்டி கிடையாது. அப்போ இன்புட் கிரெடிட் நீங்கள் கேட்க முடியாது.
கரெக்ட்.
அப்போ சிறு தொழில் காலி, பெரும் முதலாளி ஜாலி. இப்போ நம்ம செருப்பு ஷூ பண்ணுறாங்கல்ல, லெதருக்கு மட்டும் வாங்கினா பதினெட்டு பர்சன்ட் ஜிஎஸ்டி.
ஆமாம் சார். ம்.
ஷூக்கு சில ஷூக்கு ஜிஎஸ்டி கிடையாது, சில ஷூக்கு அஞ்சு பர்சன்ட் ஜிஎஸ்டி. அப்போ அஞ்சு பர்சன்ட் ஜிஎஸ்டி நான் போட்டு பதினெட்டு பர்சன்ட் இன்புட் வாங்கணுன்னா என் பணமே வராது இல்லை. அதனால் நம்ம இந்த ஆட்சி வேலை செய்கிறதே எப்படின்னா, சிறு தொழிலை எப்படி வந்து நம்ம அமைக்கி எப்படி பெரிய பிஸ்னஸை வளர்ச்சி கொண்டு போகலாம் அப்படிங்கிற நோக்கத்தில்.
ம்.
Manmohan Singh இருந்திருந்தால், ஆட்சியில் இருந்திருந்தால் சிறு தொழிலை எப்படி என்கரேஜ் பண்ணலான்னு தான் பார்த்துருப்பார். இதுதான் இது பெரிய டிஃப்ரென்ஸ்.
Okay sir. இப்போ இன்னொரு முக்கியமான சந்தேகம் எனக்கு ரொம்ப நாளா இருக்கிறது என்னன்னா, Manmohan Singh அவர்கள் வந்து உங்களுடைய பெரிய இன்ஸ்பிரேஷனா நீங்க பார்க்குறீங்க. அதுக்கான காரணங்களையும் நீங்க முன்னாடி சொல்றீங்க சார். அப்படி இருக்கிறப்போ Manmohan Singh அவர்கள் ஒருவேளை பாஜகவை சார்ந்தவராக இருந்திருந்தால் நீங்க பாஜகவில் இருந்திருப்பீங்களா?
பாஜக இவரை மாதிரி ஒரு ஆள் பாஜகலே இருக்க முடியாது.
அதுவும் ஒரு கட்சி, இதுவும் ஒரு கட்சி.
கொள்கையை அவர் ஒரு சர்தார்ஜி, ஒரு சர்தார்ஜியை இவங்க பிரைம் மினிஸ்டர் ஆக்குவாங்களா?
ம்.
என்னப்பா நீ பேசுகிற?
பிரைம் மினிஸ்டர்ங்கிறதே விட்டுருங்க சார்.
அப்போ எப்படி இருப்பார்? அவரை ஃபைனான்ஸ் மினிஸ்டருக்கு தானே கூட்டின்னு வந்தது.
ம்.
அது வரையும் கட்சி நீ வந்து சேர்ந்து ஃபைனான்ஸ் மினிஸ்டர் ஆனப்புறம் தானே கட்சி கார்டே கொடுத்தாங்க.
ம்.
கட்சி கார்டு கொடுத்து எலெக்ஷன் நின்று அவர் ஃபைனான்ஸ் மினிஸ்டர் இல்லை.
அவர் ஒரு கவர்மெண்ட்ல இதா இருந்தவரை இங்க உள்ள கூட்டு வந்தாங்க.
கவர்மெண்ட்டில் இருந்தவரை ஃபைனான்ஸ் மினிஸ்ட்ரியை நீ நடத்துன்னு சொல்லி ஸ்வேரின் பண்ண அப்புறம் தான் அசாமில் ராஜ்யசபா சீட்டே கொடுத்தாங்க உறுப்பினர் வாங்க.
ம். ம். ம்.
பிஜேபிக்கு அவ்வளோ திறந்த மனம் இருந்தால் ராஜனையும் வெளில அமைச்சிருக்க மாட்டாங்க, ராக ரகுராம் ராஜனையும் கழுத்து பிடிச்சி வெளில தள்ளி இருக்க மாட்டாங்க, அரவிந்த் சுப்பிரமணியம் கழுத்து பிடிச்சி வெளில தள்ளி இருக்க மாட்டாங்க, உர்ஜித் பட்டேலையும் தள்ளி இருக்க மாட்டாங்க,
விராலாச்சாரி.
விராலாச்சாரியும் தள்ளி இருக்க மாட்டாங்க. அதனால தான் நான் ஆன்டி பிஜேபி. இது வந்து மதவெறி.
இல்ல சார், இப்போ
இன்றைக்கி இருக்கிற பிஜேபி மதவெறி பிடிச்ச கட்சி.
ம். ம்.
அன்றைக்கி நல்ல வாஜ்பாய் காலத்தில் அது பாசிபிள்.
ம்.
அதனால தான் நான் வாஜ்பாய் ஆதிக்க ஆதரிக்கிறேன்னு சொன்னேன். எனக்கு கொள்கையில் வேறு ஏதாவது டிஃப்ரென்ஸ் இருக்கலாம்.
ம்.
பட் பிமல் ஜலான் தான் டைரக்டர், ஆர்பிஐ கவர்னர்.
ஸ்ரீரங்கராஜனை வந்து கௌரவமாக தெலுங்கானா ஆந்திர பிரதேஷ் கவர்னராக வச்சுருந்தாங்க.
ம். ம்.
ம் இன்றைக்கி வந்து ஸ்ரீரங்கராஜன் ஒரு சிங்கிள் பெட்ரூம் ஃப்ளாட்டில் இருக்கார்.
ம்.
அதுதான் இவங்களால் இன்டலெக்டை மதிக்க முடியாத கட்சி தான் பிஜேபி. சுப்பிரமணியம் சாமி எப்படி நடத்தினாங்க?
பட் அவர் இன்னைக்கும் அங் அங்
இன்றைக்கி விடுங்க, அதை விடுங்க. இருக்கிறதுலே மேக்சிமம் எனக்கு அவரோட சுப்பிரமணியம் சாமியோட ஆகாது.
ம்.
எல்லாம் பொய் வழக்கு போடுறதுல ஸ்பெஷலிஸ்ட்டு. பட் இவங்கள்ட்ட எல்லாத்தோடையும் எக்கனாமிக் அறிவு அவருக்கு ஜாஸ்தி.
ம்.
அவரை கன்சல்டேட்டிவ் குரூப்பில் கூட போடுது.
அப்ப அவர் இன்கம் டாக்ஸ் அபாலிஷ் பண்ணணும்னு அவர் சொன்ன ஒரு பாயிண்ட் ரொம்ப வருஷமா சொல்லிட்டு இருக்கிறத நீங்க ஏத்துக்கிறீங்களா சார்?
நான் ஏற்றுக்கல, தான் சொல்லிட்டேன். எனக்கு கொள்கைக்கும் அவருக்கும் எனக்கும் வேறுபாடு.
இல்ல, அவருக்கு இருக்கிறவங்கள விட பெட்டரா ஒரு பொருளாதாரம் தெரியும் அப்படின்னு நீங்க சொல்லும்போது, அவர் இந்த விஷயத்த ரொம்ப வருஷமா முன் வச்சுக்கிட்டு இருக்காரே.
இங்கே அவர் வந்து பிஜேபியில் இருக்கிறதுல பொருளாதாரம் ஜாஸ்தின்னு தெரியும்.
ஆ, அதுதான் சொல்றேன். ம்.
இது அவங்க கூடாரத்தில் இருக்கிறதுல அது பெட்டருங்கிறேன்.
ஓகே, ஓகே.
ம் காங்கிரஸில் அதோட இருபது பேர் ஜாஸ்தி இருப்பாங்க.
ஓகே. ம். அதுதான் சார். இப்ப அது எல்லாமே எனக்கு ஓகே. பட் Manmohan Singh அவர்கள் பாஜகவில இருந்திருந்தா உங்களுடைய வியூ பாஜகவை பத்தி மாறி இருக்குமோன்றது என்னுடைய கேள்வி.
இல்லை, எப்படி எப்படி அவரோட இருக்கு? ஆர்எஸ்எஸோட ஒரு அங்கமாக இருக்கிற க கட்சியோட அது மாதிரி ஒரு இன்டலெக்ட் இருக்கவே முடியாது. அதனால தான் பிஜேபியில் இன்டலெக்டே கிடையாது. உலக சித்திப்பட்ட இன்டலெக்ட் யாராவது பிஜேபியில் இருந்தால் எனக்கு காமி, நான் நீயும் பேசலாம்.
அப்படி எப்படி சார் சொல்லிட முடியும்?
இது சொல்லு, இருந்தால் காமியே. நான் நூறு பேர் காட்டினேன்.
நீங்களே சொல்லிட்டீங்க. ம- ம- இவரு சொன்னீங்க, சுப்பிரமணிய சாமி சொல்றீங்க.
சுப்பிரமணியம் சாமியை அப்புறம் ஹார்வர்டுன்னு அனுப்பிச்சிட்டாங்கல்ல, அவரை கூட கொடுக்கலையேன்னு தானே சொன்னேன்.
ம்.
என்ன கொடுத்தாங்க அவருக்கு? ஒரு வாட்டி ராஜ்யசபா அனுப்பி வீட்டுக்கு அனுப்பிச்சிட்டாங்க.
ம்.
ஒரு குரூப்லேயாவது போட்டாங்களா?
பட் இன்னைக்கு அவருமே பாஜக உள்ள இருந்துட்டும் எதிர்த்து தான் பேசிக்கிட்டு இருக்காரு.
அது ரைட்டு, அதான் சொல்கிறேன் நான். அந்த இன்டலெக்டை கூட அவங்களால தாங்க முடியாதுங்கிறான்.
Fine sir.
ஒரு இன்டலெக்டு புத்திஜீவி இல்லாத கட்சினா அது பாரதிய ஜனதா கட்சி.
ஸோ இது ரொம்ப கடுமையான விமர்சனமா தோணுது.
உண்மை அதை உண்மை கசப்பாக தான் இருக்கும்.
அதாவது ஆழக்கூடிய அ, நாட்டை ஆண்டுட்டு இருக்கக்கூடிய ஒரு கட்சியை நீங்க வந்து அறிவாளிகள் இல்லாத ஒரு கட்சின்னு சொல்லும்போது
புத்திஜீவி அறிவாளிங்கிறது வேறு, புத்திஜீவிகள்ங்கிறது வேறு, இன்டலெக்ட்டுங்கிறது வேறு.
ஓகே,
பெரும் இன்டலெக்ட் படித்தவங்க இந்த கட்சியில் இருக்க முடியாது.
இருக்க முடியாதுன்னு சொல்ல வரீங்க.
ஆமாம், டிகிரி டிகிரி வாங்கினவங்க இருக்கணும், இன்டலெக்ட் இருக்க முடியாது.
ம். ஸோ வாஜ்பாய் அவர்கள் ஆரம்பிச்சு Manmohan Singh டிராவல் பண்ணி இப்ப இருக்கக்கூடிய சுச்சுவேஷன் வரைக்கும் எப்படி இருக்கு அப்படின்றத உங்களுடைய கருத்துக்களை நீங்க பகிர்ந்துக்கிட்டீங்க. நன்றி சார்.
நன்றி, வணக்கம். வணக்கம். குழந்தைங்களுக்காக ஒரு புஸ்தகம் லான்ச் பண்ணோம். அது ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்குது. யாருக்கெல்லாம் அந்த புஸ்தகம் வேணுமோ எங்கள் டீமுக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். கீழே இருக்கிற நம்பர்லேயும் வெப்சைட்லேயும் கான்டாக்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அந்த புஸ்தகத்தை நீங்கள் வாங்கிக்கலாம். மற்ற எங்கள் புஸ்தகமும் அவைலபிள். எங்கள் வெப்சைட் மூலமாகவும் வாங்கலாம். கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பர்லேயும் மெசேஜ் அனுப்பலாம். நன்றி, வணக்கம்.